அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு. அரசு சேவையில் சம்பள கட்டமைப்பை திருத்தி அமைப்பதன் மூலம் சம்பள திருத்தத்தை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. அதன்படி அரசு சேவையில் குறைந்தபட்ச சம்பளத்தை ரூபா பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அதிகரித்து ரூபா இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்று ஐம்பதிலிருந்து ரூபாய் நாற்பதினாயிரமாக உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை முன்வைத்து ஜனாதிபதி தற்போதுள்ள தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படும் என்றும் அடிப்படை குறைந்தபட்ச சம்பளத்துக்கு ரூபாய் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது நிகர அதிகரிப்பு முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் நீதித்துறை சேவைகள், மாவட்ட நிறுவனங்கள், சட்டப்பூர்வ சபைகள், பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் முப்படை அதிகாரிகளின் சம்பளமும் அடங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறைந்தபட்ச சம்பளத்தை ரூபாய் பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அதிகரிப்பதோடு வருடாந்த சம்பள உயர்வின் மதிப்பு எண்பது வீதமாக அதிகரிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். அந்த அடிப்படையில் குறைந்தபட்ச வருடாந்த சம்பள உயர்வு ரூபாய் இருநூற்றி ஐம்பதை நானூற்றி ஐம்பதாகவும் ரூபாய் ஐநூறு சம்பள உயர்வு ரூபாய் தொள்ளாயிரமாகவும் உயர்த்தப்படும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த சம்பள உயர்வுக்கான மொத்த மதிப்பிடப்பட்ட செலவு ரூபாய் முன்னூற்றி இருபத்தி ஐந்து பில்லியனாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். அந்த அடிப்படையில் இந்த சம்பள உயர்வு பல கட்டங்களாக செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் ஆரம்ப நிகர சம்பளமான ரூபாய் ஐயாயிரம் மற்றும் மீதமுள்ள முப்பது வீதம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செயல்படுத்தப்படும் என்றும் மீதமுள்ள எழுபது வீதம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் சம பாகங்களாக வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வுக்காக ரூபாய் நூற்றி பத்து பில்லியன் ஒதுக்கப்பட உள்ளது.